தீர்த்த மலைக்கு ஆதாரமாக விளங்கும் சுனை நீர்.
இதுதான் தீர்த்தம்.
இதுதான் தீர்த்தம். இதை வச்சு தான் அந்த மலைக்கே பேர் தீர்த்தமலைன்னு வந்திருக்கு.
இறந்த பெண் அம்மனாக வழிபடப்படும் நடுக்கல்.
இவங்க வந்து ஒரு சிவபக்தியாக இருந்து இறந்துருக்குறாங்க. அவங்க சொர்க்கத்துக்கு போகிறாங்க. அதனால தான் இந்த சிலையை வந்து கொண்டு போய் அந்த சிவன் கோயிலில் வச்சுருக்கிறாங்க.
மனிதனும் மிருகமும் கலந்து உருவாக்கப்பட்ட புராண சிற்பங்கள்.
ஆந்த்ரோபோமார்பிக் என்று சொல்லக்கூடிய 4 சிற்பங்களை தேர்ந்தெடுத்து இந்த 4 திசைகளிலும் அமைச்சிருக்கிறது வந்து சிற்பி தன்னுடைய யுக்தியை அல்லது மதிநுட்பத்தை எந்த அளவுக்கு சிறப்பாக கையாண்டிருக்கிறாரு அப்படின்றது மிகவும் வியப்பளிக்கக்கூடிய செய்தி.
krishnagiri மாவட்டத்தில் ஆச்சரியப்படுத்தும் அடையாளங்கள்.
Mann Pesum Sarithiram.
krishnagiri மாவட்டம் தேன்கனி கோட்டைக்கு அருகே அமைந்திருக்கும் mallikarjuna durgam என்கிற மலைக்கோவில் சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக அறிய கிடைக்கும் நிலையில் இங்கிருக்கும் கல்வெட்டு மூலம் முரசாத ராயர் என்கிற குறுநில ஆட்சியாளர் பற்றி அறிந்து கொள்ள முடிகிறது.
தனி நின்று வென்ற முரசை பிரான்
மலை உச்சி கோவிலில் அமைந்திருக்கும் தூண் சிற்பங்கள் ஓய்சாளர்கள் காலகட்டத்து கலை சிறப்பை தாங்கி நிற்கின்றன. இவற்றின் தொடர்ச்சியாகத்தான் மேலும் பல தகவல்கள் நமக்கு இந்த கோவிலில் கிடைக்கின்றன. மலையின் நடுப்பகுதியில் வெட்டப்பட்ட பாறை கல்வெட்டு இதை தீர்த்தமலை என்று குறிப்பிடுகிறது.
தீர்த்தமலை உடையார்க்கு.
தீர்த்தமலை என்று குறிப்பிடுவதற்கு ஆதாரமாக இங்கு மூடி வைக்கப்பட்டிருக்கும் ஒரு நீர்நிலை இருப்பதை சுட்டிக்காட்டினார்கள். மூடப்பட்டிருந்த அந்த நீர்நிலைக்குள் இறங்கினோம். அங்கே இயற்கையாக உருவான பெரிய சுனை தென்பட்டது.
சார், இப்போ கோயிலுடைய பாதாள அறை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும். இப்போ இயற்கையாக உருவான ஒரு சுனை மாதிரி தான் தெரியுது. இதுக்கு மேலே தான் வந்து அவங்க வந்து செயற்கையாக வந்து இதெல்லாம் போட்டு மூடிருக்காங்க.
ஆமாம், மூடிருக்காங்க.
இப்போ இதை வச்சு தான் வந்து தீர்த்தமலைன்னு சொல்கிறாங்களா?
ஆமாம் சார், அது இதை வச்சு தான் வந்து தீர்த்தமலைன்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற பேர் வந்து ரொம்ப பின்னால் வந்தது. நான் இது மல்லிகார்ஜுன துர்க்கம்ங்கிறது. அதுக்கு முன்னால் வந்து தீர்த்தமலைன்றது இயற்கையான இந்த தீர்த்தம் அல்லது இந்த ஜுனையை வச்சு தான் வந்திருக்கு.
இதுதான் தீர்த்தம்.
இதுதான் தீர்த்தம். இதை வச்சு தான் அந்த மலைக்கே பேர் தீர்த்தமலைன்னு வந்திருக்கு.
சரி, இப்போ இது வந்து இயற்கையாக உருவானதா இல்லை மலை எதுவும் உருவாக்கியிருக்காங்களா?
இல்லை, இயற்கையாக மலையினுடைய உச்சியில் இயற்கையாக உருவான ஒரு ஜொனை தான் அது.
இங்கே உடைந்த நிலையில் நந்தி சிற்பங்கள் காணப்பட்டன. இவை இடிதாக்கி உடைந்ததாகவும் கோவில் கோபுரம் போன்றவை அடிக்கடி இடி தாக்கி சேதமடைவதால் இடி தாங்கி வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டது.
அதாவது இந்த கோயில் கட்டின காலத்தில் 700 வருஷத்துக்கு முன்னால் இந்த கோயில் கட்டினதாக சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த காலகட்டத்தை சேர்ந்த ஒரிஜினலான அந்த நந்தி இது. இந்த நந்தியினுடைய முகப்பகுதியெல்லாம் உடஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் வந்து லோக்கல் மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இடி தாக்கி இந்த சிற்பம் உடைஞ்சதாக சொல்கிறாங்க. அதை வெளியில் அங்கே வச்சுட்டு புதிய நந்தி அங்கே வச்சுருக்கிறாங்க. ரெண்டாவது நந்தி வச்சுருக்கிறாங்க பிற்காலம், இது ரொம்ப ரீசெண்டானது. அந்த நந்தி கூட வந்து இந்த தலை இதெல்லாம் உடஞ்சிருக்கு பாருங்கள்.
இதுக்கும் இடிதான் காரணமா?
இதுவும் இடிதான் காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதனால் இடிதாங்கி கூட இங்கே வச்சுருக்காங்க பக்கத்துலையே.
ஆமாம், அதனால் இது வந்து இயற்கையிலே இந்த மலைப்பகுதியில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும் பொழுது இடி தாங்கி வச்சா கூட வந்து இடி வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டடத்து மேலே இறங்குற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த கோயிலில் இருந்திருக்கு.
இந்த கோயிலோட கோபுரம் கூட அடிக்கடி இடிஞ்சது சொல்கிறாங்க.
ஆமாம், இந்த கோயிலுடைய சைடில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே விரிசல் விட்டுட்டே இருக்கும் அடிக்கடி. எந்த ஒரு பெரிய மழை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அந்த கோயிலில் அங்கங்கே விரிசல் இருக்கும். அது மாதிரியான ஒரு இடமா இருக்கிறதுனால தான் இது பேரே வந்து இடியோட பேர் தான். அந்த கன்னடத்தில் இடிக்கு ஒரு பேர் சொல்கிறாங்க, சிடிலம்.
சிடிலா.
சிடில சிவன் தான் சொல்கிறாங்க. சிடில மல்லிகார்ஜுனன் சொல்கிறாங்க. சிடிலன்ற சொல்லுக்கு வந்து மின்னல்னு பேர். அடிக்கடி மின்னல் தாக்கக்கூடிய ஒரு கோயிலாக அது இருந்திருக்கு.
இங்கு பெண் சிற்பம் ஒன்று காண கிடைத்தது. இதை பற்றி தொல்லியல் ஆய்வாளர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் கூறிய தகவல் ஆச்சரியப்பட வைத்தது. இறந்து போன பெண்ணின் நினைவாக வைக்கப்பட்ட சிற்பம் இது என்றும் சாக்கியம்மன் என்கிற பெயரில் நடத்தப்படும் வழிபாடு இதுபோன்ற பின்னணியில் இருந்துதான் உருவானது என்பதாகவும் கூறினார்.
கிராம தேவதைகளுடைய தோற்றம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு பெண்ணை பலி கொடுத்துருப்பாங்க. அந்த பெண்ணை வந்து அந்த வழி வந்தவர்கள், அந்த வம்ச வழி வந்தவர்கள் வந்து சாமியாக கும்பிடுவாங்க. இதே மாதிரியான ஒரு சிற்பத்தை வந்து நாம் சின்னக்கொத்தூரில் பார்த்தோம். இந்த சிலைக்கு பின்னால் கூட பார்த்தீங்கன்னா இது வந்து தெய்வமாக்கப்பட்ட ஒரு சிலை. இவங்களை வந்து ஒரு அந்த கீழே ஒரு ஊர் இருக்குது, அந்தேவனப்பள்ளின்ற ஊர். அங்கே இவங்களுடைய நடுகள் இருக்குது. அவங்கள வந்து ஒரு தனி சிலையாக வச்சு, கல்லில் சிலையாக வச்சு வழிபட்டு இருந்துருக்குறாங்க. அதுதான் வந்து கிராம தேவதைன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஆனால் இப்போ இங்கே ஒரு வச்சிருக்கக்கூடிய சிலை இருக்குது பாருங்கள், அது மாதிரி வழிபட்ட ஒரு சிலையை ரொம்ப காலத்துக்கு முன்னாலே இங்கே மேலே கோயிலுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
இப்போ வந்து இப்போ கேட்டோம்னா யாராவது வழிபடுறாங்கன்னா யாரும் வழிபடலன்றாங்க. அந்த அளவுக்கு இது பழமையான ஒரு சிலையாக இது இருக்குது.
இந்த சாமிக்கு இதுக்கு பெயர் இருக்குங்களா?
இது பேர் கண்டிப்பாக இருக்கணும். அதை வந்து நம்ம லோக்கல் வில்லேஜஸ்கிட்ட கேட்டால் தான் சொல்லுவாங்க. அல்லது அந்த கல்வெட்டு இருக்கணும். இப்போது அந்த எந்த பெண்ணும் அந்த பெண்ணுடைய பேர் இருந்ததுன்னா அந்த பெண்ணை அந்த பேரை வச்சு இந்த அம்மாவை அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு வழிபடுவாங்க.
இந்த சாக்கியம்மன் வழிபாடுலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், அதே தான் சாக்கியம்மனும் அது மாதிரியான ஒரு வழிபாடு தான்.
அதுக்கு இதுக்கு தொடர்பு இருக்குங்களா?
இந்த சாக்கியம்மன்ற பேரில் இன்னும் வந்து இந்த சின்னக்குத்தூரில் வழிபடுறாங்க. அப்படி வழிபடும் பொழுது அந்த பலி கொடுத்த சிற்பத்தையே பார்க்குறோம். கல்வெட்டும் இருக்குது. தீர்த்த மாலை உடனே தலைவெட்டு அப்படின்ற கல்வெட்டுக்கு கீழே அந்த ஒரு பெண் உட்காந்துருக்காங்க. அந்த பெண்ணை வெட்டுற மாதிரி இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து இது மாதிரி பெரிய தனி சிலை இருக்குது. அதை வந்து இப்போ சாக்கிய மாலை கும்பிடுறாங்க. ஆகவே ஒரு நடுகல்லானது எப்படி வந்து கிராம தேவதையாக மாறுதுன்றதுக்கு இந்த சிற்பம் ஒரு நல்ல உதாரணம்.